DANTV பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு கணவன் மனைவி உறவுகள் நான்கு சுவருக்கு வெளியே வரக்கூடாது என்ற தலைப்பில், கணவன் மனைவி உறவு நான்கு சுவருக்கு வெளியே வரக்கூடாது என்ற தலைப்பில், கூடலுக்கு முன்னர் ஊடல் இருந்தால் மகிழ்ச்சி பொங்கும் என்பர். ஊடல் என்று கருத்து முரண்பாடு பொருள் முரண்பாடு என முற்றி மோதலாகக்கூடாது. அதனை மூன்றாம் ஆளுக்கு தெரியாமல் பேணுவது சிறப்பு என்பதை விளக்க விரும்புகிறேன். அவை பழைய காலத்தில் ஊருக்குள்ள பேசுகிற வசனம்தான் இது. கணவன் மனைவி குடும்பம் என்றால் நாலு சுவருக்குள்ள தான் நடக்கணும், வெளியில தெரியக்கூடாது. அதாவது பெண்ணை பெற்ற பெற்றாரும் உள்ளம் நோகக்கூடாது, ஆணை பெற்ற பெற்றாரும் உள்ளம் நோகக்கூடாது. அவர்கள் பிள்ளைகளை திருமணம் செய்து வைப்பது அவர்கள் மகிழ்ச்சியாக இருவரும் வாழ வேண்டும் என்பதற்காக. ஆகவே இருவருக்குள்ளும் சில கருத்துகள் வேறுபாடுகள் வரலாம். அதனை சீர் செய்வதே அவர்களது உளநலம் அல்ல உடல் நலம் பேண சரியான மருந்தாக அமையும். ஆகவே திருமணம் என்பது புனிதமானது. கணவன் மனைவி இருவரது உள்ளம் அல்ல மனம் பொருந்தும் வண்ணம் இசைந்து இணங்கி வாழ்வதன் மூலம் அந்த புனிதமான உறவை முறியாமல் பேணலாம். அதாவது கணவனுக்குரிய எதிர்பார்ப்புகள் மனைவிக்குரிய எதிர்பார்ப்புகள் ஒருவர் ஒருவர் விட்டு கொடுப்பதும் ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்ள பழகுவதிலும் முதல் நாளிலே திருமணமாகிய உடனேயே முடிவுக்கு வந்துட வேண்டும். ஆகவே திருமணம் முடிந்த சிலர் தனி வீட்டிலும் இருக்கலாம், கூட்டு குடும்பமாகவும் இருக்கலாம். ஆகவே கணவன் மனைவி வாழ்க்கை நான்கு சுவருக்குள் அமைந்துவிடும். ஆகவே நீண்ட இடைவெளிக்கு பின் ஒருவர் ஒருவர் சந்தித்து திருமணம் ஆகி குடும்பத்துக்குள்ளே இறங்குகிறார்கள் கணவன் மனைவி. ஆகவே முப்பது வயதில் வந்தோன்னா சேரப்போகிறோம். ஆகவே சில கருத்து முரண்பாடுகள் அல்ல வீட்டு வளர்ப்பு முறைகள் வேறுபாடாக இருக்கலாம். குடும்ப உறவுகளுடையான உறவாடும் த பழக்கம் வேறுபடலாம். அதை சீர் செய்ய பழகுவதே வாழ்க்கையின் முதல் கட்டம். அதை சீராக்குவதனூடாக நாம் எங்களை வளப்படுத்தி கொள்ளலாம்.
அவ்வாறு வளப்படுத்திக் கொள்வதனூடாக நாங்கள் முன்னேற வாய்ப்புண்டு. அவை எங்களுக்குள் உள்ள மனக்கசப்பு அல்லது சில வேறுபாடுகள் இருப்பின் அதனை நாம் ஒரு நாலு சுவருக்களை கூடி வாழுகின்ற போது எனது அப்பா அம்மாக்கோ எனது மனைவியின் அப்பா அம்மாக்கோ ச எனது சகோதரங்களுக்கோ மனைவியின் சகோதரங்களுக்கோ தெரியாமல் நான் வாழ வேண்டும். அவர்கள் பிள்ளை மகிழ்ச்சியாக வாழுகிற என்ற உள நிறைவோடு இருக்கிறார். அதனை பேணுவதற்கு கணவன் மனைவி உறுதியாக உறுதியெடுக்க வேண்டும். அவை திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிகள் முரண்பாடு இருக்க வேண்டும். அதை சீர் செய்ய பழகாத வரைக்கும் மகிழ்ச்சி என்பது கிடைக்காது. அது ஊடல் இருக்க வேண்டும். அவை ஊடலை சீராக்க வேண்டும். அப்போதுதான் கூடலில் மகிழ்ச்சி அடையலாம் என்பது. ஆகவே கூடலுக்கு முன் ஊடல் இருக்கலாம். ஊடல் என்ற போர்வையில் சொதிக்கு புளி இல்லை, குழம்புக்கு உரைப்பு கூடி போச்சு என்று சின்ன முரண்பாடுகள் வரலாம். அதில் ஒழுங்காக சமைக்கலாமே, அப்போ மனைவி அப்போ நீரும் எனக்கு வந்து உதவி செய்திருக்கலாம் தானே. இந்த உரையாடல்கள் இருக்கலாம். இதற்கு மேலே பழைய பஞ்சாங்கத்தை கிளறி வீண் பிரச்சனை வளர்ப்பதனூடாக மகிழ்ச்சியை எட்டும் என்று அல்ல. அவ அவர் ஏசி போட்டு அவ ஏசி போட்டான்னு போயிட்டு ஹோலில் வந்து வீட்டுக்காரர் எல்லாரோடும் சேர்ந்து சமா போட்டு கதைப்பதும் அழகல்ல. ஆகவே நாங்கள் எங்களுக்குள்ளே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை உருவாக்குவதனூடாக, புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்வதனூடாக, நாங்கள் எங்களை சீராக்குவதனூடாக நாங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும் என்பதே இந்த நோக்கம், இந்த தலைப்பின் அடிப்படை நோக்கமாக உங்கள் முன்வைக்கின்றேன். ஆகவே ஏற்றுக்கொள்ளலும் விட்டு கொடுத்தலும் தான் இதற்கான மருந்து. ஆகவே மனம் முடித்த எளியோர் இதனை பின்பற்றி மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.